வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. ரெண்டு நாளாக யாராவது கேட்குறீங்களாங்க, எதுக்கு உங்கள் அம்மா வீட்டில் போய் காலைல எட்டு நிமிஷம் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, இங்கேயே உட்காந்து போடுறீங்க என்னன்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது கேட்குறீங்களா? என்ன நடந்துச்சுன்னாவது கேட்குறீங்களா? அதாவது நான் அங்கே போய் பேசினா எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நான் என்ன வேணாலும் பேசலாம். என் குடும்பத்தை பற்றி பேசுவேன், அவங்களுக்கு செஞ்ச நல்லதை பற்றி பேசுவேன், என் குடும்பத்து மேலே உள்ள பாசத்தை பேசுவேன், நேசத்தை பேசுவேன், என் பிள்ளைகளை பற்றி பேசுவேன். இதெல்லாம் அங்கே உட்காந்து பேசிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்தால் வந்தவுடனே சண்டை கட்டுறா, கட்டி நாடுறா. ஒரு வீடுன்னு இருந்தால் நான் இப்போ சம்பாரித்து கொடுக்கறது இப்போ என் காசு, அதாவது ஏதோ சொல்லுவாங்க தெரியுமா, விருந்து. ஏய் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஊடால இந்த இந்த ஃபோன் வந்துச்சுன்னா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பார்த்துக்க. ஆமாம், சும்மா என்னை அங்கேயும் போட மாட்டேங்கிறேன், இங்கே உட்காந்து பேசுனா ஆயிரம் ஃபோனு வேற. ஆ நீ முதல் வெளியே போ, நீ என்னை பேச விடு கொஞ்சம் நேரம் சுதந்திரமா. நீ நீ போய் கொஞ்சம் நேரம் அந்த கிணத்து மேட்டில் உட்காந்துட்டு வா, பேசி முடிக்கிற வரைக்கும் இங்கிட்டு வரக்கூடாது. எனக்கு எதுவும் பேசுறதுக்கு எனக்கு உள்ளதை பேச வராது. இல்லை நான் என்ன சொல்கிறேன், குடும்பம்னு இருந்தால் என் வீட்டை பற்றி இந்த நேற்று கமெண்டில் கேட்டீங்க. எனக்கு என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி மேலே அந்த பாசம் அன்புங்கிறது எப்பயுமே உண்டு. அவங்க அந்த சும்மா அந்த இந்த உதயகுமார், இந்த சுகையில் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து சும்மாங்க, அதெல்லாம் வந்து விளையாட்டுக்கு, அதாவது சீரியஸாகவே அப்படி ஒரு கேரக்டர் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து சுமி உருவாக்கின ஒரு கற்பனை கதாபாத்திரம். இவங்களுக்கும் சுமிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நாளைக்கே சூர்யாவுக்கு ஏதோ ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டோ இல்லை வந்து ஏதோ ஒரு நல்லது செஞ்சுட்டு நான் என் வீட்டோட போனால் எப்போனாலும் என் குடும்பம் என்னை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னேன். இது வந்து ரியாலிட்டி. அப்படி தான் என் குடும்பமும் இருக்குது. எங்கே தான் போனாலும் வந்தாலும் சுற்றினாலும் கடைசி கட்டமாக என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறமோ இல்லை இடையிலையோ எனக்கு ஃபோனை போட்டு என்னை திட்டுவாங்க, அது வேறு விஷயம். இப்போ வாட்ஸ்அப்பில் நான் கூட உங்களுக்கு ரெண்டு நாளாக போட்டு காட்டினேன், இந்த மாதிரி பாருங்கள் சுமி தேவையெல்லாம் பேசியிருக்கு பேசியிருக்குன்னு சொல்லி போட்டு காட்டினேன். அது எதனால் போட்டு காட்டினேன், ஏன் அப்படி பேசுனாங்க அப்படிங்கிறது இவளுக்கு புரியலை, ஆனால் எனக்கு புரியும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது என் பொண்டாட்டி என் மேலே வந்து ஒரு ஆத்திரமோ கோவமோ, என்னடா நம்ம புருஷன் இப்படியே கிடக்குறாரு, இப்போ வருவார் நாளைக்கு வருவாருன்னு பார்த்தா இப்போ கடைசி வரைக்கும் அங்கேயே இருக்கிறாரு. பார்த்தா பப்புவை மாத்திரம் என்னைய பார்த்துக்கிற சொல்கிறாரு. குற்றாலத்துக்கு போகிறது, ஒகேனக்கல் போகிறது, ஏற்காடு போகிறது, இப்படி எங்கேயாவது போனால் வந்தால் மாத்திரம் நம்ம தயவை தேடுறாரு, மற்ற நேரம் பூரா வந்து நம்மளை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மனசில் தோன்றதுனால வாட்ஸ்அப்பில் அதோடைய கோவத்தோட வெளிப்பாடாக எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, வாய்ஸ் அவுட்டு கொடுக்குறாங்க. இது இயற்கை. கோவப்படலைன்னா தான் நான் வந்து சங்கடப்படணும். அதாவது யார் மேலே அதிக அன்பு இருக்கோ, யார் மேலே பாசம் இருக்கோ அவங்க மேலே தான் கோவம் வரும். கோவமே படாமல் அவன் எப்போ எப்படி போனால் என்ன, எக்கேடு கெட்டா என்ன நினைக்கிறவங்க எனக்கு வாய்ஸ் அவுட் மெசேஜ் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்போ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிறணும்ல. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம மனைவிக்கு இன்னும் என் மேலே பாசம் இருக்குது, அதனால தான் அவங்க நம்மளை இப்போ வரைக்கும் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நானும் பிளாக்கில் போடல, அவங்களும் பிளாக்கில் போடலை, வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறாங்க. ஏன்னா கோவப்படுறாங்க. நான் இதே ஒரு கட்டி பிடிச்சி சூர்யா வீடியோ போட்டாலோ, இல்லை ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரி போட்டாலோ, இல்லை அவளுக்கு பொட்டு வச்சாலோ கோபம் வருது சுமிக்கு. வருதுன்னா என்ன அர்த்தம்? என் மேலே அவங்களுக்கு இன்னும் வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் பாசம் இருக்குது. அவங்க எதுக்காக அந்த ஊடால வந்து சில பேரை உதயகுமார், ரிப்பாயி, சபின்லாம் சொல்கிறாங்கன்னா, அப்போத்தான் வந்து நான் என்னைக்கு இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி ஐயோ அழகு தேவதை, நல்ல கலராக இருக்கிறா, நல்ல குணமாக இருக்கிறா, இந்த சொந்த பந்தம் கூட எல்லாம் சேர்ந்து போய் வீடியோ போடுறா, அழகாக வந்து ஒரு இஸ்லாத்தில் இருக்கிற ஒரு பெண் மாதிரியே மாறிட்டா, எங்கே போனாலும் போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பக்குவப்பட்டுக்கிட்டா அப்படிங்கிற அந்த பெருமையோடு தான் நான் இருக்கேன். ஆனால் இவளுக்கு அதில் ஒரு வைத்தறிச்ச காண்டுன்னே சொல்லலாம். என்னடா இவன் நம்ம எவ்வளவு தான் இவனுக்கு வந்து கை கால் அமுக்கி விட்டு மருந்து மாத்திரை எடுத்து கொடுத்து சுகர் டேப்லெட்டு இவனுக்கு என்னென்ன தேவையோ நிறைவேற்றி, இது போக இவனுடைய எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மீன்ஸ் உங்களுக்கே புரியும், எல்லாத்துக்குமே நம்ம அவனுக்காக எல்லாத்தையும் கொடுக்குறோமே, இது போக நல்லபடியாக அவனுக்கு சமைச்சு கொடுத்து கறி மீன்லாம் வா வாங்கி கொடுக்குறேன். நம்ம தான் அவனை ஒரு வெள்ளைப்பூடு வெங்காயம் கூட உரிக்க விடாமல் அவன் நம்மளே உட்காந்து எல்லாம் செஞ்சுட்டு நேராக நேரத்துக்கு சோறு கொடுக்குறோமே, அப்படி இருந்து இவன் என்ன விசுவாசத்தை அவன் பொண்டாட்டிக்கிட்டே காட்டுறானேன்னு சொல்லி காலையிலேயே ஆதங்கம், பெரிய சண்டை. ஏண்டா உன்னைய அப்படி தான் பேசினா இவன், ஏண்டா உனக்கு எவ்வளவு தான் நான் செஞ்சாலும் கடைசியில் போய் ஆறு மணி லைவில் உட்காந்துக்கிட்டும் நைட்டு பத்து மணிக்கும் நான் வீட்டில் இருக்கேங்கிற ஒரு பயம் கூட இல்லாமல் என்னைய என் முன்னாலே வந்துக்கிட்டு என் குடும்பம் கூப்பிட்டா நாளைக்கே போயிடுவேங்கிற, உன் பொண்டாட்டியை பற்றி புகழ்கிற, உன் பொண்டாட்டி எல்லாரும் வந்து சுமியம்மா சுமியம்மான்னு சொல்கிறாங்க, அது உனக்கு பெருமையாக இருக்குங்கிற, ஆக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று, என் வாயில் மண்ணா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறான். உனக்கையும் நான் முக்கியத்துவம் கொடுத்து தான் வச்சிருக்கேன். அதுக்காக என் குடும்பத்து கூட நான் போகலை பேசலைன்னா பாசம் இல்லாமல் போயிருமா, இல்லை உறவு எதுவும் அறுந்து போயிருமா? என்ன தான் நான் இங்கே இருந்தாலும் என் சிந்தனை பூரா எங்கே இருக்கும் தெரியுமா? மூணு நாள் ஆச்சு அந்த பால்கோவா பாக்கெட்டை வாங்கி, என் பேரனுக்கு அதை கொடுக்க முடியலையே, நான் போய் அவனுக்கு ஒரு ஆசை தீர வாயில் ஊட்டி விட்டா அவன் எவ்வளோ சந்தோஷப்படுவான். அதே மாதிரி என் பிள்ளையை போய் பார்க்க முடியலையே, அவனுக்கு காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியலையேன்னு சொல்லி ஆதங்கம் அந்த இதெல்லாம் எனக்கு இருக்கத்தான் செய்யுது. எல்லாமே நீங்கள் தான், எல்லாமே வருமானம் மொ மொத்தம் உனக்குத்தான், எனக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் எந்த செலவையும் என்னால் பண்ண முடியாத அளவுக்கு என்னை நீ கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்க. இப்போ நேற்று கூட என் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு கரண்ட் பில்லு கட்டுறது, இந்த ஒய்ஃபை கனெக்ஷன், இதுக்கு தான். இதுக்கு வந்து நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன், ஒய்ஃபை கனெக்ஷன் கூட விட்டுருப்பா, அவன்கிட்ட கேட்காத. ஏன்னா அவன் வந்து எப்படின்னா அந்த ஒய்ஃபை வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிடுறானா, இவங்க வீடியோ போட்டுட்டு டவுன்லோட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னது எப்போ, ரெண்டு மாதத்துக்கு முன்னால் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு அது மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. சரி நம்ம ஒய்ஃபை கனெக்ஷனை வந்து தனியாக சுமிக்காகவே எடுத்து கொடுத்து நம்மளே பில்லை கட்டுவோம் அப்படின்னு கூட இப்போ நான் யோசித்தேன். இதுக்கு இது இந்த யோசனையை என்னோடையே வச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு பயம், நான் பாட்டுக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் அங்கே கொடுத்து பில்லு வந்து நான் கட்டினேன்னு வைங்க. ஏன்னா ஒவ்வொரு ரூபாய்க்கு இவ வந்து கணக்கு பார்ப்பான். என்னுடைய தினசரி என்னுடைய ஏடிஎம் டிரான்சாக்ஷன், என்னுடைய பேடிஎம் டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே இவ வந்து ஒன்று விடாமல் இம்மி கணக்கு பார்த்து ஒரு நயா பைசா கூட எனக்கு இதுக்கு எதுக்கு செலவு பண்ண, இது என்ன முந்நூற்றி அஞ்சு ரூபா, இது என்னன்னு கேட்டால் நேற்று கூட பெட்ரோல் போட்டேன் மூணு லிட்ரு, நான் மறந்துட்டேன். என்னடா இது முந்நூற்றஞ்சு ரூபா குறையுது குறையுதுன்னே கேட்டுக்கிட்டே இருக்கா. காலையில் பார்க்கும்போது அம்புட்டு இருந்துச்சு, இப்போ ஏன் இம்புட்டு இருக்கு, எப்பா ஏதாவது வாங்கியிருப்போம், ஏதாவது காய்கறி வாங்கியிருக்கலாம், இல்லையே முந்நூறுரூவாய்க்கு எப்படி நம்ம காய்கறி வாங்குவோம் வாங்குவோம் இவ்வளோத்துக்கு நேற்று வந்து ஏற்கனவே இருந்ததை வச்சு தானே சமைச்சேன், நீ வாங்கிட்டு வந்தது வெறும் முட்டைக்கோசு கேரட்டு தானே, அது எவ்வளோ வந்துட போகுது, முப்பது ரூபா வருமா, அப்போ நீ முந்நூறுரூவாய்க்கு என்ன செலவு, யாருக்கு கொடுத்த, ஆயிரம் கேள்வி கேட்குறா. இவ்வளோ கேள்விக்கு நான் பதில் சொல்லி என் காசில் ஒரு நயா பைசா கூட செலவு பண்ண முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் ஒய்ஃபை ஒய்ஃபுக்கு ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுக்கறது ஒரு தப்பா? நான் தான் கனெக்ஷன் கொடுக்க முடியல, ஆறு வருஷமாக பிரிஞ்சு வந்து உனக்கு தான் ஃபுல் கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பொண்டாட்டிக்கு ஒய்ஃபை கனெக்ஷனாவது கொடுக்கறதுக்கு எனக்கு அனுமதி இருக்கா இல்லையா? இப்போ அவங்களுக்கு செலவு பண்ணால் அதுக்கு ஆயிரம் கணக்கு கேட்பா. இது போக இப்போ என்ன ஆயிருமா சொல்கிற, நீ வாங்கி கொடுத்த செல் நம்பர் நாலு ஃபேமிலி பேக்கு, நான் ஒன்று வச்சுருக்கேன், நீ ஒன்று வச்சுருக்க, மூணாவது நம்பரு அந்த ஃபேமிலி பேக்கில் இன்னும் அஞ்சு நம்பர் மொத்தம், சாரி அதில் இந்த ஃபேன்ஸுக்குன்னு ஒரு நம்பர் போட்டிருக்கா, இந்த eight one four eight one one eight one eight seven, அது ஃபேன்ஸ் நம்பர். எனக்கு வந்து பெர்சனல் நம்பருங்கிறது double nine five two one அந்த நம்பர். இவளுக்கு ஒரு பெர்சனல் நம்பர் வச்சுருக்கா, மூணாச்சா. இன்னும் ரெண்டு நம்பர் நான் ஒன்று சுமிக்கு வாங்கி கொடுத்தேன் ஆல்ரெடி, ஏற்கனவே ஏர்டெல் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். இது தவிர்த்து இன்னும் ஒரு நம்பரு ஒன்று வாங்கினேன். எங்கள் நம்பர் இப்போ எனக்கு அடிக்கடி வந்து இந்த இதில் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக எங்கள் அல்லா நம்பர் செவன் எயிட் சிக்ஸ் வர்ற மாதிரி ஒரு ஃபேன்சி நம்பர் ஒன்று வந்துச்சு, டக்குன்னு வாங்கினேன். அதை என் கையில் வச்சுக்கிறல, நான் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா அச்சுக்கிட்ட கொடுத்தேன், அச்சு ஃபோன் இல்லாமல் இருந்ததுனால அவனுக்கு வந்து போட்டு வச்சுக்கிடானே, அதை சுமி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன பாயிண்ட்டுக்கு வர்றான்னா, நீ நீ எதுக்கு அஞ்சு கனெக்ஷனுக்கு பில்லு கட்டுற, அவள் சம்பாதிக்கிறாள்ல, அவளுக்கு யூடியூப் வருமானம் வருதுல்ல, நீ மூணு தானே நம்மளுக்கு ஃபேன்ஸுக்கு, எனக்கு உனக்கு, அந்த ரெண்டு நம்பருக்கு நீ ஏன் பில்லு கட்டுற, உன்னையத்தான் அவள் புருஷனே இல்லைன்னு சொல்லிட்டாள்ல, உன்னையத்தான் அவள் மதிக்க மாட்டேங்கிறாள்ல, அவ அவ யாராவது இலங்கைக்காரனோ இல்லை வந்து அவன் யார் பேரிஸ் கமலோ இல்லை இந்த இப்போ ரூபா வச்சு கொடுத்தானே அவன் தான் இருபதாயிரம் ரூபா வச்சு கொடுத்தாரு பாருங்க, அவர் யாராவது கட்ட சொல்ல வேண்டியதானே, இல்லை நம்பர் வாங்கி கொடுக்க வேண்டியதானே, நீ எதுக்கு மாதம் மாதம் போஸ்ட் இது போஸ்ட் பெய்டுக்கு பில்லு கட்டுற அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்கிறேன், கட்டின பொண்டாட்டிக்குன்னு சொல்லி நான் பைசாவும் கொடுக்கறதில்ல. ஏன்னா முதலையாவது யூடியூப்பில் வந்து வர்ற க இதில் அந்த சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், யாருக்கு, குமரேசனுக்கு. இப்போ என்னன்னா இப்போ குமரேசனும் அவங்களும் அவங்க டீலிங் போனதுனால நான் விலகிக்கிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு எனக்கு பஞ்சாயத்து ஆகி போச்சுல, அதனால் பில்லுக்கு வந்து இதுக்கு அட்மினுக்கு யூடியூப்புக்கு உண்டான சம்பளத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நான் விலகிட்டேன். ஆக இது வரைக்கும் நான் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். விலகுனது அதுவே எனக்கு மனசு வருத்தம். சரி என்னத்தை சம்பாதிக்கிறாங்க, போன மாதம் ஸ்ட்ரைக் வேறு விழுந்து வருமானமும் இல்லை, சரிங்கும் போது நான் என்ன நினச்சேன், சரி ரைட்டு இந்த பில்லு தானே, ப- பணத்தை கட்டிட்டு போவோம் போஸ்ட் பெய்டுக்குன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் இவன் என்ன சொல்கிறா, நம்ம மூணு பேர் பில்லை தனியாக பிரி, அவளுக்கு உண்டான பில்லை அவ கட்டட்டும் அப்படின்னா, ஒரு பொம்பளை குடும்பத்தில் ஒரு ஆம்பளை இல்லை, என் துணை இல்லை அப்படிங்கும்போது அவள் தான் வந்து குடும்பத்தை பார்க்குறா. அந்த யூடியூப் வருமானத்தில் ஏதோ என் சின்னவனுக்கும் பெரியவனுக்கும் கரண்ட் பில்லு, ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கா. சுமையை வந்து அவள் மேலே நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. வருமானங்கிறது இப்போ அவளை விட நாங்கள் ரெண்டு மடங்கு மேலே தானே சம்பாதிக்கிறோம். அப்படிங்கும்போது ஒரு பில்லு கட்டுறதுல என்ன குறைஞ்சி போயிட போகிறோம்? அதை கூட கட்டாத, நான் பா பார்க்க மாட்டேன், நீ மூணையும் பிரினா உனக்கு ஃபேன்ஸ் நம்பர் முக்கியமா? ஃபேன்ஸுக்குன்னு ஒரு நம்பரை போட்டு அதில் வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய அதில் அதில் என்ன நல்லது நடக்குது, பூரா கெடுதல். அதில் முத குரூப் ஆரம்பித்தா அதை கட் பண்ணி விட்டேன். இப்போ திருப்பி திருப்பி அதில் வந்து மெசேஜ் வந்து போட்டு போட்டு வந்து சுமி ஏதாவது அங்கே வார்த்தைகளை தப்பாக பேசுனா, ஏதாவது ஒரு வார்த்தை இவளை பற்றி விட்டுட்டா போதும், உடனே வந்துடுறாங்க இவளுடைய விழுதுகள். உடனே ஒரு மெசேஜ், அக்கா இங்கே பாருங்க அவள் ஓடுகாலி எப்படி பேசியிருக்கா பாருங்க, இப்படியே போட்டிருக்காங்க. நான் அவளையெல்லாம் திருப்பி கிழிக்கிறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும். என் பொண்டாட்டியை ஓடுகாலின்னு சொல்கிறதுக்கு அவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இவளுக்கு ரெண்டு பேரும் சக்களத்தி சண்டை போடுறாளுங்கன்னா இவ அவள் புருஷனை இவ வச்சிருக்கா, அதனால அவள் திட்டுறா, பதிலுக்கு இவ திட்டுறா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை இவங்க தீர்த்துக்கிடுவாங்க. நீங்கள் எதுக்கு ஊடால வந்துக்கிட்டு ஓடுகாலி வந்து அப்படி பேசியிருக்கா இப்படி பேசியிருக்கான்னு சொல்லி எதுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோவோட எதுக்கு அனுப்புறீங்க? நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்டாளா அவ? நான் இந்த இந்த வா fancy number, WhatsApp number, fans number தேவையா? ஒரே வார்த்தை. இது இருக்கிறதுனால தான் இவ்வளவு நாளாக இந்த பிரச்சனை, சண்டை, குடும்பம் கலையுது. நான் ஒரே முடிவாக சொல்லிட்டேன், அவளுக்கு அந்த ரெண்டு நம்பரை கேன்சல் பண்ணணும்னா உனக்கு இந்த பே ஃபேன்ஸ் நம்பரை வந்து நீ கேன்சல் பண்ணு. Eight one four eight one one eight one eight செவனை close பண்ணு. நான் அந்த ரெண்டு நம்பரையும் நான் க்ளோஸ் பண்ணுறேன். அப்போ உனக்கு ஒரு நியாயம், அவளுக்கு ஒரு நியாயமா? நான் நியாயமாக தானே பேசுகிறேன். எல்லாம் நீங்களே பொதுவாக சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏதோ வருமானம் கம்மி, நான் பில்லு கு கொடுக்குறதுல தப்பு இல்லை. நாலு பில்லோடு சேர்த்து அஞ்சாவது பில்லு இப்போ என் பணத்தில் நான் கொடுக்குறேன். இவ காசை வாங்கினேன்னா நான் கேட்பேன். இதே இவ புருஷனுக்கு பாலவிநாயகத்துக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கா எனக்கே தெரியாமல். இதே மாதிரி நம்பரு அவன் தொலைச்சப்போ ஆதார் கார்டை இவ தான் அனுப்பி விட்டு இவ பேரில் உள்ளதில் தான் அவள் வந்து வாங்கியிருக்கா, நம்பரும் கொடுத்துருக்கா. ஆக அவன் யூஸ் பண்ணுறது இவ வாங்கி கொடுத்த செல்ஃபோனு, இவ வாங்கி கொடுத்த நம்பர் எல்லாமே வந்து இவ இன்னமும் அவ அவனுக்கு பில்லு அமௌண்ட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கா. எங்கள் பில்லு தனின்னா அவனுக்கு தனியாக காசை வந்து பேடிஎம்மில் பண்ணி விட்டுக்கிட்டு தான் இருக்கா மாதம் மாதம். இது தப்பு கிடையாதான். நான் என் பொண்டாட்டிக்கு, இவ குடிகார புருஷனுக்கு என்ன வேணாலும் செய்வாளாம். போஸ்ட் பெய்டில் வந்து அவன் பணம் கட்டுறதுக்கு, செல்ஃபோன் தொலைச்சா செல்லுக்கு, வண்டியை தொலைச்சா வண்டி, இவ வாங்கி கொடுக்காத பொருளே கிடையாது. எல்லாம் இவ செய்கிறா. நான் என் கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு பில்லு தானே கட்டினேன். இப்போ யூடியூப் வருமானத்தையும் இதில் அட்மினுக்கும் பணம் நான் கொடுக்கல, அப்போ அதையாவது கட்ட விடு. ஆக எல்லாமே உனக்கே நொட்டணும். என் பொண்டாட்டிக்கு பில்லு கட்டினா உனக்கு கோபம் வரும்.
யார் கட்டுப்பாட்டிலையும் நான் கிடையாது. எனக்குன்னு சுய புத்தி இருக்குது. நான் எடுக்கிற முடிவு தான். என் வீட்டோட போய் சேரணும்னா இப்படி நினச்சா கூட இன்றைக்கி போய் சேர முடியும். இவளுக்கு என்ன இப்போ அந்த ஆதங்கம்னா, எப்பட்றா இவன் வந்து எவ்வளவு தான் பிரச்சனை பண்ணி அவளும் இலங்கைக்காரன் உதயா அப்படி இப்படின்னு சொல்லி போகிறான், ஆனாலும் இவன் புடா விடாமல் வந்து பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தொங்கிக்கிட்டே கிடக்கிறானே, இது எப்படி? இவனை எப்பட்றா நம்ம வந்து மொத்தத்துக்கு நம்ம பக்கம் ரெக்கவர் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த வாங்கின அரிசியை கூட சுமி வேணான்றுச்சு. அங்கே வச்சிட்டு வந்த அரிசியோ அங்கே வாங்கி வச்ச சுவீட்டோ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. இவ ஒரு நாள் சொன்னா தெரியுமா, சுமி ஏறி உட்கார்ந்த காரில் நான் உட்கார மாட்டேன், அந்த சீட்டை வந்து சாணியை போட்டு கழுவி வண்டியை வந்து நான் நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் உட்காருவேன்னு சொல்லி இவ சொன்னால. அப்போ இவ சொல்லும்போது அதே சுமி சொல்லாத, இந்த அரிசியும் வேணாம், நீங்கள் அங்கே வாங்கி வச்ச சுவீட்டும் வேணாம், நீங்கள் எதையுமே கொண்டு வந்துடாதீங்க. இவ கொடுத்து இதை நான் வாங்கி நான் சாப்பிடவா, அந்த சோறு எனக்கு செமிக்குமா? என்னமோ எனக்கு என்னமோ பிச்சை போடுற மாதிரி போடுற. குற்றாலம் போகிறதுக்கு ஏங்க அவ சுமி சொன்ன ஒரே வார்த்தை <clears throat> நேற்று சொல்லுது ஏழு மணிக்கு, குற்றாலத்துக்கு போகிறேன், அப்போ வந்து விடுறேன், போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு கூட போங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அதை விட்டுட்டு உங்களுக்கு பால்கோவா வாங்கி வச்சுருக்கேன், உங்களுக்கு அரிசி வாங்கி வச்சுருக்கேன், பப்புவை வந்து பார்த்துக்க, உங்களுக்கு எவ்வளோ ரூபா வேணும், பாசத்தை விலை பேசாதீங்க. புருஷனுக்காக நான் எதை வேணாலும் விட்டு கொடுக்க தயார். குற்றாலம் போகிறீங்களா போயிட்டு வாங்க, ஆனால் இந்த பப்புவை விடுறதுக்காக நீங்கள் வந்து நாடகம் போடக்கூடாது, இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லி ஒரே வார்த்தை. அன்புக்கு வேணால் நான் அடிமைங்க, பணம் காசை கொடுத்து என்னை ஏமாற்றிட்டு போன தடவை அப்படி தான் நீங்கள் கோயம்புத்தூருக்கு கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஏற்காடு, ஒகேனக்கல், பெங்களூருன்னு போய் சுற்றிட்டு வரலையா? ஆ சரி, நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சண்டை போட்டேனா? சரி அவருக்கு ஒரு ஆசை போயிட்டு வந்துட்டாருன்னு சொல்லி நான் அதோட விட்டுட்டு நானாக போயிட்டேன்ல. என் பிரச்சனை ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னேன்னா, இல்லை உங்களை வந்ததுக்கப்புறம் ஏன் வந்து இங்கே போகிறேன்ட்டு அங்கே போனீங்கன்னு சொல்லி எதுவும் திட்டுனா? இல்லை இல்லை, சரி நம்ம வீட்டுக்காரரோட விருப்பம் அது அப்படின்னு விட்டு கொடுத்தேன்ல. இதே வந்து வட்ட வட்ட என்னை இப்படி ஏமாத்துறீங்களே, ஒரு தடவையாவது நம்ம குடும்பத்தோட குற்றாலம் போகணும் வா, பிள்ளைகளெல்லாம் ரெடியாக இருக்க சொல்லு, பேக் பண்ணுப்பா, பழைய மாதிரி இந்த லெமன் சாதம், கொஞ்சம் தயிர், அந்த சுக்கா வறுவல் எல்லாம் வச்சுட்டு எல்லாம் போய் அதே மாதிரி அங்கே மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டு ஒரு குற்றாலத்துக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி உங்களுக்கு தோணுதாங்க? இது வரைக்கும் நீங்கள் ஒரு பதினஞ்சு தடவை இருபது தடவைக்கு மேலே இவளை கூட்டிகிட்டு போகாத இடம் இல்லை. பிள்ளையார்பட்டியில் ஆரம்பிச்சிங்க, கணக்கம்பட்டி போய், பெங்களூர் போய், சென்னை போய், நீங்கள் போகாத ஊர் பாண்டிச்சேரி போய் எத்தனை ஊருக்கு போனீங்க. எல்லா வட்டமும் இவளை கூப்பிட்டு உட்கார வச்சு இவளே லைவில் எத்தனை தடவை உங்கள்கிட்ட உரண்டை இழுத்து சண்டை போட்டு லைவ்லேயே வந்து நீங்கள் வண்டி ஆக்சிலேட்டர் ஓவராக மிதிக்கும் போதெல்லாம் எனக்கு இங்கே எப்படி தெரியுமா பத பதைக்கும் நெஞ்சம்.
அதையெல்லாம் தாண்டிக்கிட்டு நல்லபடியாக போன புருஷன் நல்லபடியாக திரும்பி வரணும். அவளுக்கு தான் அறிவு இல்லை, காரில் உட்காந்துக்கிட்டு அவரை போட்டுக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு க கரைச்சலை கொடுக்குறா. நம்ம புருஷன் ஆதங்கத்தில் போய் ஏதாவது இடித்து இடிச்சு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்மளுக்குள்ள தாலி பாக்கியம் போயிடும். அப்படிதான் சொல்லி எத்தனை நாள் நான் வந்து கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பேன், ரத்த கண்ணீர் வடிச்சிருப்பேன். நீங்கள் கொஞ்சமாவது அதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு சரி நம்ம குடும்பத்தையும் கூட்டிகிட்டு நீங்களும் எத்தனை நாள் சொல்கிறீங்க போவோம், அச்சுவுக்கு ஒரு பொண்ணை பார்ப்போம், இல்லை செங்கோட்டையில் போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம், ஏதாவது முயற்சி பண்ணாதானங்க அப்படின்னு சொல்லி சுமியும் என்கிட்ட வாய் விட்டு கேட்டுருச்சு. இப்பயும் சொல்கிறேன், குற்றாலங்கிறது இனிமேல் போனால் சுமி கூட தான் போவேன். அதை விட்டுட்டு இடையில குற்றால டூர் கிடையாது. உனக்கு ஆசையாக இருக்கா திருச்செந்தூருக்கு வா, உன் வேண்டுதல் ஒன்று கிடக்கு, சாதனா பிரச்சனை எப்போ நம்ம போனோம் நல்லபடியாக முடிஞ்சால் திருச்செந்தூருக்கு மொதல் வர்றேன்னு சொல்லி வேண்டியிருக்க, அங்கே கிளம்பு, பிள்ளை குட்டிகளோட கூட கிளம்பு, பப்புவை கூட கூட்டிகிட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுமி பார்த்துக்கிறதா பார்க்கட்டும், வேணாம்னாலும் வேணாம், வா போவோம். நான் வந்து இப்போ நான் என்ன சாமி கும்பிட வரப்போகிறேன்னா இல்லை, நான் வந்து வர்றதுக்கு நான் பப்புவை பார்த்துக்கிட்டு நான் ரூமில் இருந்துக்கிறேன், நீ திலீப்பா கோகுலு மூணு பேரும் போங்க, பப்புவை பா இது சாமியை தரிசனம் பண்ணுங்க, திருச்செந்தூர் முருகான்னு சொல்லி உன் பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு நல்லா கண்ணீர் விட்டுட்டு முடிஞ்சால் அவங்களுக்கு இந்த ரெண்டு பேர்த்துக்கு கூட மொட்டையை கூட போட்டு விடு, நல்லபடியாக போயிட்டு வா வருவோம் சந்தோஷமாக. நான் சொல்கிற ஐடியா நல்ல ஐடியா தான். எனக்கு யாரையுமே நீ வேணும் நீ வேணும், அவள் ஒசந்தவ நீ ஒசந்தவ, இந்த பேச்சுக்கே இடமில்ல. ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்கள் தான். அவளை வந்து ஏதாவது ஒன்று நான் புகழ்ந்து பேசினா நீ என்னை வந்துக்கிட்டு தேவையில்லாமல் என்னை திட்டுறது, என்னை தேவையில்லாமல் என்னை வந்து வசப்பாடுறது, என்னை தேவையில்லாமல் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி இந்த இந்த சட்டி முட்டியை தூக்கி எறிகிறது, இதெல்லாம் வேணாம், நிப்பாட்டு. உனக்கு கொடுக்குற மரியாதை அங்கே கொடுக்குறேன். ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான். என்ன மக்களே, நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா? இன்னைக்காவது நான் பேசின விஷயம் உருப்படியான விஷயம், கரெக்டான கமெண்ட்டை போடுங்க. ஓகேவா? மீதி ஆறு மணி லைவில் பேசிக்கலாம். பாய்.